Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து சரியான மழை இன்றைக்கி. அதனால் வந்து சூடாக சாப்பிடணும் போல் இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் பக்கோடா போட்டு இன்றைக்கி பசங்களோட சேர்ந்து சாப்பிட போகிறேன். வாங்க பார்க்கலாம். மேடம் வந்து பால் குடிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, வெறும் கோல்டு ஃபுல்லாக. அதனால் வந்து பால் குடிக்கிறாங்க. பக்கோடா செய்யறதுக்கு தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் வந்து கழுவி இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற வந்து இதுவெல்லாம் பேக். இப்போ அது வந்து ஓரளவுக்கு அழுக்கெல்லாம் வெளியே வரும். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம எடுத்து நம்ம வாஷ் பண்ணி செய்யலாம். மேடம் வந்து பால் குடிச்சிட்டு இப்போ புக் எடுத்து வச்சுன்னு உட்காடுறாங்க எழுதுறதுக்கு. ஆ, வரைய போறியா? அவளும் வந்து பண்ணுறான்னு இவரும் நோட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுன்னு உக்காண்ட்ருக்காரு. ஆனால் படிக்க போகிறதில்ல, சும்மா கலர் அடிப்பாங்க. பாருங்க, நல்லா வந்து ஓரளவுக்கு தண்ணியிலே வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த அழுக்கெல்லாம் வந்து சைடில் வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து நல்ல தண்ணியில் வந்து இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட வந்து இப்போ நான் கொஞ்சமாக வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. கலருக்கு வந்து கொஞ்சமாக வந்து கலர் பொடி சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து இது வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பசங்க காரம் வந்தால் சாப்பிட மாட்டாங்க, அதனால கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு கலரி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து சிக்கன் 65 மசாலா போட்டுக்கலாங்க. நான் இப்போ வந்து போட மறந்துட்டேன், இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, ஓரளவுக்கு வந்து கலர் மாறி இருக்கு எண்ணெயில் போட்டோடனே. நல்லா வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது போட்டுக்கலாங்க. இப்போ அடுத்த பேட்சும் எடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து நம்ம பக்கோடா வந்து செஞ்சிட்டோம். இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்னோடய பையன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுவான். எப்படி இருக்கு?
வேற லெவலுக்கு அல்டிமேட்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட vlog முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.